அமெரிக்க அதிபர் தேர்தல், kamala harris vs Trump, நேரடி விவாதம் யாருக்கு கை கொடுக்கும்? அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் விரைவில் நடைபெற உள்ள நிலையில் அதிபர் வேட்பாளர்களான kamala harris மற்றும் trump ஆகியோரின் நேரடி விவாதத்தில் ஈடுபட உள்ளனர். இதற்கான கவுண்டவுன் தற்போது தொடங்கியிருக்கிறது. அமெரிக்க அதிபரை தேர்வு செய்யும் தேர்தல் நவம்பர் 5ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதில் ஜனநாயக கட்சி சார்பில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த kamala harris மற்றும் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் donald trump ஆகியோர் களமிறங்கியுள்ளனர். இவர்கள் இருவரும் பிரச்சார மேடைகளில் ஒருவரை ஒருவர் கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். அண்மையில் அந்நாட்டு நிறுவனங்கள் வெளியிட்ட கருத்து கணிப்புகளின்படி கமலா ஹாரிஸுக்கு தான் வெற்றி பெற வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவை பொறுத்தவரை அதிபர் வேட்பாளர்கள் ஒருவரை ஒருவர் நேருக்கு நேர் நின்று விவாத மேடையில் களத்தில் மோதுவார்கள். இங்கு அமெரிக்க தேர்தல் சமயத்தில் பின்பற்றப்படும் ஒரு வழக்கமாக இது கருதப்படுகிறது. அந்த விவாதத்தின் போது ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுவது, வாக்குறுதி அளிப்பது, ஆட்சிக்கு வந்தால் மேற்கொள்ளப்படும் மக்கள் நலத்திட்ட பணிகள் பற்றி பேசுவது அப்படின்னு அந்த விவாதமே விறுவிறுப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்க வாக்காளர்கள் பலரும் அதிபர் வேட்பாளர்களினுடைய நேரடி விவாதத்தை காண ஆவலோடு இருப்பார்கள். இந்த நிலையில் இன்று trump மற்றும் kamala harris இடையே நேரடி விவாதம் நடைபெற உள்ளது. அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தில் உள்ள பிலடெல்பியா நகரில் வைத்து தனியார் தொலைக்காட்சியில் இந்த நேரடி விவாதம் ஒளிபரப்பப்படுகிறது. அமெரிக்க அதிபர் தேர்தல் தொடர்பான விவாதம் என்பதால் உலக நாடுகள் மத்தியிலும் அமெரிக்க வாழ் இந்தியர்கள் மத்தியிலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அமெரிக்க அதிபர் தேர்தல் ஒட்டுமொத்த உலகமே எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்த உலகத்தில் அமெரிக்கா பொருளாதார ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் ஒரு வளர்ந்த நாடாக கருதப்படக்கூடிய நிலையில அமெரிக்காவினுடைய அதிபர் யார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கு. இதில் மோதக்கூடிய வேட்பாளர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது trump இதற்கு முன்பாகவே அதிபராக இருந்த அவருக்கு அனுபவம் இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த பக்கம் இந்திய வம்சாவளியை சேர்ந்த, அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்திய வம்சாவளியை சேர்ந்த kamala harris இந்த பக்கம் எதிர்த்து நிற்கிறாங்க. இவர்களுக்கு வயதும் சரி, இதற்கு முன்பு அதிபர் அனுபவமும் எதுவுமே இல்ல. ஜோ பைடனினுடைய கட்சியை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு அடையாளம் இருக்கிறத கவனிக்க முடியுது. இருந்தாலுமே கூட கமலா ஹாரிஸுக்கு முன்னாள் அதிபர் ஒபாமாவிலிருந்து பல்வேறு தலைவர்கள் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவளிக்கிறத பார்க்க முடியுது. இவர்கள் இருவருக்குமான விவாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டு பேருடைய விவாதமுமே அவ்வளவு காரசாரமாக இருந்தது. இரண்டு பேரும் தங்களுடைய பிரச்சாரத்துக்கு பல்வேறு புது புது யுக்திகளை பயன்படுத்துறாங்க. கமலா ஹாரிஸை பொறுத்த வரைக்கும் இளம் தலைமுறையினர் சென்றடைவதற்காக வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக பிரச்சாரங்களை முன்னெடுத்தாங்க. அதே போல ட்ரம்பை பார்க்கும் பொழுது அவருடைய இளம் வயது மகனை வைத்து ஜென்செட் தலைமுறைகளை கவரக்கூடிய வகையில் சமூக வலைதளங்கள்ல trump பிரச்சாரம் செய்யறதை கவனிக்க முடியுது. குறிப்பாக Elon மஸ்கோடு trump ஒரு நேரடி விவாதத்தையும் ஒரு நேர்காணலையும் நடத்தியிருந்தார். அது ட்விட்டர்ல இன்னமுமே அவைலபிளா இருக்கு, நம்ம கேட்க முடியும். அதே போல அதிபர் வேட்பாளராக இருக்கக்கூடிய trump, நான் ஒருவேளை ஆட்சிக்கு வந்தேன் அப்படின்னா எலான் மஸ்க்கு என்னுடைய அமைச்சரவையில் பதவி அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயமுமே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில நவம்பர் 5ஆம் தேதி தேர்தல் நடக்க போற நிலையில இன்னையிலிருந்தே நேரடி விவாதம் துவங்க இருக்கு. இது தொடர்ந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு சேனல்லையும் அடுத்தடுத்த விவாதம் இருக்கும். இன்னைக்கு நடக்க போற இந்த ஒரு முதல் விவாதம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த உலகமே எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு.